السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإن شكرتم لأزيدنكم، إلى آية آخر. وقال نبينا صلى الله عليه وسلم: أفضل الدعاء الحمد لله، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சத்திய வழியை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதமான ஜும்மாவினுடைய எல்லா விதமான நிஅமத்துகளையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த தீனுல் இஸ்லாம் என்ற ஒரு உயர்தரமான அழகிய மார்க்கத்தை நமக்கு தந்திருக்கின்றார். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு செய்திருக்கக்கூடிய நிஅமத்துக்கள், அருட்கொடைகள், வஇன் தஅத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, அல்லாஹ் நமக்கு செய்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை நாம் எண்ணினோம் என்று சொன்னால் அதை எண்ணி முடிக்க முடியாது. அந்த அளவிற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் மீது தன்னுடைய அருட்கொடைகளை கொட்டி கொட்டி தந்திருக்கின்றார். இந்த உலகத்திலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எத்தனையோ விதமான மக்களை பசி பட்டினியில் கால் வயிறும் நிறையாத நிலையிலே எத்தனையோ மக்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இன்னும் சில மக்களை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நாம் சாப்பிட்டு போட்ட எச்சில் உணவை உண்பவர்களையும் நாம் பார்க்க முடிகின்றது. இப்படிப்பட்ட மனித படைப்புகளுக்கு மத்தியில் நம்மை எப்படி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பல்வேறுபட்ட அருட்கொடைகளை அல்லாஹ்விடமிருந்து நாம் சுவைத்து கொண்டு இருக்கின்றோம். அருமையானவர்களே, நல்ல உணவுகளை நாம் உண்கின்றோம். அதை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு தருகிறார். அதற்காக வேண்டி நாம் மனதால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்கின்றோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நல்ல தண்ணீரை நாம் அருந்துவதற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். அந்த தண்ணியில் உப்பு இல்லை, உடலுக்கு சக்தியை தரக்கூடிய ஒரு தண்ணீரை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். அது தாகத்தை தணிக்குகின்றது, அது நமக்கு புத்துணர்ச்சியை தருகின்றது. இப்படி அவனுடைய அற்கொடைகளை நாம் அனுபவித்துவிட்டு என்றாவது நாம் அவனுக்காக வேண்டி மனதளவில் நாம் அல்ஹம்துலில்லாஹ், இதை எனக்கு கொடுத்தாயே ரப்பே, அது உனக்கே புகழ் என்று நாம் சொல்லி இருக்கின்றோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடல் உறுப்புகளை சலாமத்தாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அது நமக்கு தந்து அது மிக சிறந்த முறையில் இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. இந்த உலகத்திலே எத்தனையோ மக்களுக்கு கை இல்லை, கால் இல்லை, கண் இல்லை, எத்தனையோ உறுப்புகள் செயல்படாமல் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் உடல் உறுப்புகளை நமக்கு சலாமத்தாக தந்திருக்கின்றானே, இதை எண்ணி என்றாவது நாம் மனதளவில் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு என்று நாம் சொல்லி இருக்கின்றோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பெற்றோர்களை தந்திருக்கின்றார். இந்த உலகத்தில் எத்தனையோ பிள்ளைகள் தாய் தந்தை யார் என்று அறியாத அனாதைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பெற்றோர்களை தந்து அவர்களுடைய அன்பையும் அவர்களுடைய அரவணைப்பையும் நமக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்திருக்கின்றானே, இதை எண்ணி நாம் மனதளவில் நாம் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு என்று நாம் சொல்லி இருக்கின்றோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
நமக்கென்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சந்ததிகளை தந்திருக்கின்றார். ஆனால் நாம் வாழக்கூடிய பகுதியிலே நமக்கு மத்தியிலே திருமணமாகியும் பிள்ளைகளுக்காக வேண்டி தவமாய் தவிக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு மத்தியில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கென்று ஒரு வாரிசை தந்து நம்மை சிறப்புப்படுத்தி இருக்கின்றானே, அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு நாம் என்றாவது மனதளவில் நாம் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு என்று சொல்லி இருக்கின்றோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆரோக்கியம் இல்லாமல் எத்தனையோ மக்கள் படுத்த படுக்கையாக கிடந்து கொண்டு இருக்கின்றார்கள். பல ஆண்டுகளாக கிடக்கக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். இதுக்கு மத்தியிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஆரோக்கியத்தை நமக்கு தந்து சலாமத்தாக நம்முடைய உடல் உறுப்புகளை தந்து நாம் ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டே இருக்கின்றோமே, இதை எண்ணி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு நாம் மனதளவில் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு என்று சொன்னோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெரியோர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு செய்திருக்கக்கூடிய நிஅமத்துக்களை நாம் சிந்தித்து பார்த்து அவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். சில விஷயங்கள் நமக்கு இலவசமாக கிடைப்பதினால் அதனுடைய மகத்துவங்களை நாம் உணர்வது கிடையாது, அது நமக்கு தெரிய வருவது கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய அருட்கொடைகளை நமக்கு இலவசமாக தந்திருக்கின்றார். நம்முடைய தலை முதல் உள்ளங்கால் வரை 24 மணி நேரமும் இரத்தம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அருமையானவர்களே, அந்த இரத்த ஓட்டம் நின்றுவிட்டால் நம்முடைய மூச்சும் நின்றுவிடும். அந்த இரத்த ஓட்டம் நின்றுவிட்டது என்று சொன்னால் நம்முடைய மூச்சும் நின்றுவிடும். இரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடிய வேலையை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சிறுநீரகத்தின் மூலமாக அதை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக அல்லாஹ் தந்திருக்கின்றார். அந்த சிறுநீரகம் பழுதடைந்து விட்டால் அருமையானவர்களே, இன்று மருத்துவ உலகம் சொல்லக்கூடிய செய்தி டயாலிசிஸ் செய்ய வேண்டும், அந்த இரத்தத்தை சுத்தம் செய்ய வேண்டும். ஒரு நாளைக்கு இத்தனை முறை அல்லது ஒரு வாரத்திற்கு ஒரு முறை அல்லது ஒரு மாதத்திற்கு இத்தனை முறை என்று டயாலிசிஸ் செய்வதற்குண்டான ஒரு அறிவுறுத்தலை சிறுநீரகம் சுத்தம் செய்யக்கூடிய அந்த வேலையை நிறுத்தி பழுதடைந்து விட்டால் அதை செய்வதற்கு டாக்டரினால் என்று அறிவுறுத்தப்படுகின்றது. எத்தனை ரூபாய்கள் செலவாகும். சிறுநீரகம் பழுதடைந்து விட்டால் எத்தனை ரூபாய்களை நாம் இழக்க நேரிடுகின்றது.
நம்முடைய வயதையும் நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இன்று நம்முடைய இரத்த ஓட்டங்கள் நல்ல முறையில் அது ஓடுகின்றது என்று சொன்னால் அது சிறுநீரகத்தினுடைய செயல்பாடு. அது பழுதில்லாமல் ஓடிக்கொண்டு இருக்கின்றது. அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு நாம் எவ்வளவு நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டு இருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் சாப்பிடுகிறோம், அது செரித்து உடலுக்கான சத்தாக மாறி அது தனியாக பிரிந்து உடல் இயங்குவதற்கு காரணமாக ஆகி தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றுகின்றது. இது எவ்வளவு பெரிய நிஅமத், அற்கொடை என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் பெரியோர்களே. எனவே தான் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் கழிவறைக்கு போய் வந்ததுக்கு பிறகு ஒரு துவாவை இந்த சமூகத்திற்கு நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னில் அதா வ ஆஃபானி. குஃப்ரானக, யா அல்லாஹ், உன்னிடத்திலே நான் மன்னிப்பு கேட்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னில் அதா வ ஆஃபானி, எனக்கு நோய் வினை தரக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி எனக்கு ஆரோக்கியத்தை தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று கழிவறைக்கு சென்று வந்ததற்கு பிறகு நன்றி செலுத்தும் விதமாக இந்த துவாவை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். பெரியோர்களே, சகோதரர்களே, அந்த கழிவு நீர்கள் உள்ளே இருந்தாலும் பிரச்சனை, அளவுக்கு மீறி அது வெளியேறினாலும் அது பிரச்சனை, வெளியேறாமல் இருந்தாலும் அது பிரச்சனை. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எப்படி இந்த மனிதனை மிகப்பெரிய ஒரு தன்னுடைய உடலுக்குள்ளாக எவ்வளவு பெரிய ஆற்றலை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் செலுத்தி கொண்டிருக்கின்றார். எதை உள்ளே வைத்து இந்த மனிதனுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை தர வேண்டும், எதை வெளியாக்க வேண்டும் என்ற ஒரு இயக்கத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தன்னுடைய கண்ட்ரோலில் வைத்து இயக்கி கொண்டிருக்கின்றானே, அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு நாம் எவ்வளவு நன்றி செலுத்த வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெரியோர்களே, சகோதரர்கள், நல்ல ஆடைகளை நாம் உடுத்துகின்றோம், அல்ஹம்துலில்லாஹ். அருமையானவர்களே, ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்வார்கள். ஆடை இல்லா மனிதன் அரை மனிதன் என்று சொல்வார்கள். ஆடை நம்முடைய மானத்தை மறைக்குகின்றது, அது அலங்காரத்தை தருகின்றது. நல்ல ஆடைகளை நாம் உடுத்துகின்றோம், அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட படைப்புகளில் எத்துணை மக்கள் ஆடை இல்லாமல் தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற சிந்தனை நமக்கு வர வேண்டும்.
கிழிச்சல் ஆடைகளை உடுத்தி கொண்டு, ஒட்டு போட்ட ஆடைகளை உடுத்தி கொண்டு, அழுக்கான ஆடைகளை உடுத்திக்கொண்டு வாழக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே நல்ல ஆடையை அணியக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்து இருக்கின்றானே, அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு முன்னால் நாம் எவ்வளவு நன்றி செலுத்த வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, எனவே தான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடை அணியும் போது ஒவ்வொரு நாளும் ஒரு துவாவை சொல்லி தந்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹசானி ஹாத சௌஃப வ ரஸக்னீஹி மின் கைரி ஹவுலி மின்னி வலா குவத்தி. ஒன்று அல்லாஹ் நமக்கு செய்திருக்கக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் நாம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும், அல்லாஹ்வை புகழ வேண்டும் என்றுதான் அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய வசனமும் இருக்குகின்றது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகான வாழ்க்கையினுடைய வழிமுறைகளும் இருக்குகின்றது. ஆடை அணிந்ததற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான ஒரு துவா, என்னுடைய முயற்சியோ திறமையோ இல்லாமல் இந்த ஆடையை என்னுடைய ரப்புல் ஆலமீன் அல்லாஹுதான் எனக்கு தந்தான் என்று அந்த ஆடையை கொடுத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று ஒருவர் சொன்னால், அல்லாஹுவை புகழ்ந்தால், அருமையானவர்களே, ஒஃபிரலஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அப்படி அல்லாஹுவை புகழக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் இன்னொரு பரிசை, இன்னொரு வெகுமதி அல்லாஹ் தருகின்றான். அவருடைய முன் செய்த எல்லா பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழித்து விடுகிறான் என்று அகமது ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ் நமக்கு தெரிவிக்கின்றது. ஆக அழகான ஆடையை நாம் உடுத்துகின்றோம், அதை அனுபவிக்கின்றோம். அதை உடுத்தும் பொழுது அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்ற அற்புதமான வழிமுறைகளை நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, அருமையானவர்களே, நாம் சாப்பிடுகிறோம். பசித்த பிறகு புசி என்று தமிழிலே சொல்வார்கள். பசி எடுத்ததுக்கு பிறகு நீங்கள் சாப்பிடுங்கள். அருமையானவர்களே, ஒரு காலம் இருந்தது, ஒரு வேளை உணவுக்கு கடினமான உழைப்பு இருந்தது. அந்த உழைப்பின் மூலமாக ஒரு வேளை உணவை சாப்பிடக்கூடிய ஒரு நிலை அன்று இருந்தது. ஆனால் இன்று உழைப்பே கிடையாது. பல வகையான உணவுகளை உட்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். அருமையானவர்களே, விதவிதமான உணவுகளுடைய வகைகள் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அது நம்முடைய பகுதியில் மந்தி ஃபேமஸ், பீஸா, பர்கரு, இப்படி பல வகையான சுவைமிக்க உணவுகள் இன்று நாம் அதை உட்கொண்டு கொண்டு இருக்கின்றோம். அருமையானவர்களே, இது எல்லாம் எப்படி வந்தது? இது எல்லாம் எப்படி நமக்கு கிடைத்தது? சூரா வாக்கியாவில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்கின்றான், அஃபரஐத்தும் மா தஹ்ருசூன், நீங்கள் விதைக்கக்கூடிய விதையை பார்க்கவில்லையா? பூமியிலே நீங்கள் விதைக்குகின்றீர்களே, அந்த விதையை நீங்கள் பார்க்கவில்லையா? அன்தும் தஸ்ரஊன அம் நஹ்னு ஸாரிஊன், அந்த விதையை தானியமாக யார் தந்தது? அதை அரிசியாக யார் தந்தது? அதை கோதுமையாக யார் தந்தது? அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்கின்றான், நீங்கள் ஒரு விதையை நடுகின்றீர்கள், அந்த விதை எப்படி தானியமாக மாறியது? எப்படி அது நெல்லாக அரிசியாக மாறியது? எப்படி கோதுமையாக மாறியது? அடுத்து அல்லாஹ் அடுத்த வசனத்திலே சொல்கின்றான், லவ் நஷாஉ ஜஅல்னா ஹுதாமன் ஃபலல்தும் தஃபக்கஹூன். நீங்கள் நட்டீர்களே அந்த விதை, நாம் நாடினால் நீங்கள் போட்ட விதையை நாம் பதர்களாக மாற்றி இருப்போம். அது அரிசியாக இல்லாமல் வெறும் பதர்களாக ஒன்றுமில்லாமல் நாம் ஆக்கி இருப்போம் என்று அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகின்றான். ஆக நம்முடைய உழைப்போ நம்முடைய திறமையோ கிடையாது, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு தருகின்றான். அந்த உணவை நாம் உட்கொள்கின்றோம். அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்ததற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் சொல்லித் தருகின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, எத்தனையோ உணவுகளை நாம் சாப்பிடுகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், மிருதுவான உணவுகள் இருக்குகின்றது, கடினமான உணவுகளும் இருக்குகின்றது. அதை நாம் சாப்பிடுகின்றோம். அது எப்படி செரிமானமாகின்றது? அருமையானவர்களே, லேசான இட்லி, இந்த இடியாப்பம் மாதிரி உணவுகளை சாப்பிட்டோம்னா அப்படி கொஞ்ச நேரத்தில் சீரணமாயிரும். இந்த ஹார்டான பொருட்கள், இந்த பீஸா மாதிரி பர்கர் மாதிரி உள்ள அந்த பொருட்களை சாப்பிடுகின்றோமே, அது எல்லாம் எப்படி செரிக்குகின்றது? அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது செய்திருக்கக்கூடிய அற்கொடைகளை சிந்தித்து பார்க்க வேண்டும். செரிமானத்திற்காக வேண்டி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்முடைய வயிற்றில் ஒரு நுட்பமான விஷயத்தை அவன் அங்கே செயல்படுத்துகின்றான். பெரியோர்களே, சகோதரர்களே, ஹைட்ரோ குளோரிக் என்று சொல்லக்கூடிய ஒரு அமிலத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்முடைய வயிற்றிலே சுரக்க செய்து உணவில் அந்த அமிலம் பட்டுவிட்டது என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய கடினமான உணவாக இருந்தாலும் சரி, அது அப்படியே பஸ்மமாக ஆகிவிடுமா. ஹைட்ரோ குளோரிக் என்று சொல்லக்கூடிய அமிலத்தை அல்லாஹ் சுரக்க செய்து எவ்வளவு பெரிய கடினமான உணவு நம்முடைய உடலுக்குள் சென்றாலும் சரி, அது பஸ்மமாக மாற்றக்கூடிய ஒரு அமிலத்தை அல்லாஹ் சுரக்க செய்கின்றான்.
அந்த ஹைட்ரோகுளோரிக் என்று சொல்லக்கூடிய அமிலம் குறித்து சொல்லப்படுகின்றது. அந்த அமிலம் நம்முடைய உள்ளங்கையில் ஒரு சொட்டு பட்டு விட்டது என்று சொன்னால் அப்படியே ஓட்டை விழுந்து விடுமா. அந்த அளவுக்கு மிகவும் பவர்ஃபுல்லான ஒரு சுரக்கக்கூடிய அமிலத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் வயிற்றில் சுரக்க செய்து நம்முடைய உணவை சீர்ணிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு தந்து கொண்டு இருக்கின்றானே, அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு நாம் எவ்வளவு நன்றி செலுத்த கடமைப்பட்டு இருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெரியோர்கள், இன்னைக்கு எத்துணை மனிதர்கள் வயிற்று பிரச்சனையினால், ஜீரண பிரச்சனையினால் தவித்துக் கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு செய்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அற்கொடைகளையும் நாம் சிந்தித்து அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் வலியுறுத்தி சொல்கின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, எனவேதான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் உங்களுக்கு அழகான உணவை தந்திருக்கின்றானா, அதை நீங்கள் சாப்பிட்டீர்களா, அதற்கு பிறகு இந்த துவாவை நீங்கள் ஓதுங்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அதாமனா வஸகானா வஜஅலனா முஸ்லிமீன். அருமையானவர்களே, என்னுடைய பசிக்கு என்னுடைய ரப்பே எனக்கு உணவளித்தார், என்னுடைய தாகத்திற்கு என்னுடைய ரப்பே எனக்கு தண்ணீர் புகட்டி என்னுடைய தாகத்தை தீர்த்தான். அப்படிப்பட்ட அந்த ரப்புக்கே எல்லா புகழும் என்று நாம் சாப்பிட்டதற்கு பிறகும் நாம் தண்ணீர் குடித்ததற்கு பிறகும் இந்த துவாவை நாம் ஓத வேண்டும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ் நமக்கு செய்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நிஅமத்தையும் எண்ணி பார்த்து நாம் நன்றி செலுத்த வேண்டும். அருமையானவர்களே, அப்படி அல்லாஹுவை புகழ்ந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? அதையும் நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. அல்லாஹ் ஏராளமான அற்கொடைகளை நமக்கு தந்திருக்கின்றான். அந்த அற்கொடைக்கு நாம் ஒன்றுக்கு நன்றி செலுத்தினான் என்று சொன்னால் அது இந்த உலகத்தில் அது ஈடாகாது. அப்படி நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் பொழுது, அவனை புகழும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? அதையும் நம்முடைய மார்க்கம் சொல்லித் தருகின்றது. இன்று நம்முடைய தொழிலில் பரக்கத்து ஏற்பட வேண்டுமா? நம்முடைய குடும்பத்தில் பரக்கத்து ஏற்பட வேண்டுமா? அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற வழிமுறையை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் எதை தந்துள்ளானோ அதை நினைத்து அந்த அல்லாஹுவை புகழ வேண்டும். அப்படி நாம் புகழும் பொழுது அல்லாஹ் அதிலே பரக்கத்து செய்கின்றான். நம்முடைய வியாபாரத்திலே, நம்முடைய குடும்பத்திலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பரக்கத்துக்களை தருகின்றான் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். குர்ஆனுடைய வசனம் சொல்லித் தருகின்றது, ல இன் ஷகர்தும், நீங்கள் நன்றி செலுத்தினால், ல அஸீதன்னகும், நான் உங்களுக்கு அதிகப்படுத்தி தருகிறேன். நீங்கள் நான் செய்த நிஅமத்திற்கு நீங்கள் நன்றி செலுத்தினால் ல அஸீதன்னக்கும், அதை இரட்டிப்பாக பன்மடங்குகளாக நான் அதிகப்படுத்தி அதிலே பரக்கத்தை செய்கின்றேன் என்று அல் குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகின்றான். பெரியோர்களே, சகோதரர்களே, மஸ்ஜிதிலே வெளிப்பகுதியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். ஒரு மனிதர் வருகிறார். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கையிலே ஒரே ஒரு பேரித்தம்பளம் இருக்கின்றது. அந்த பேரித்தம்பளத்தை அந்த மனிதரிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்குகின்றார்கள். அதை வாங்கியவர், இது என்னுடைய நாக்குக்கு கூட பத்தாது, இதை நான் வச்சு என்ன செய்ய அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து விட்டு போயிடுறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து விடுகின்றார்கள். சற்று நேரத்தில் இன்னொரு மனிதர் வருகிறார். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையில் வைத்திருந்த அந்த ஒரு பேரித்தம்பளத்தை கொடுக்குகிறார். அவர் அந்த பேரித்தம்பளத்தை மிகுந்த சந்தோஷத்தோடு அதை வாங்கி சாப்பிட்டு விட்டு, அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய நபியின் மூலமாக என்னுடைய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எனக்கு தந்தான் இது என்று அந்த அல்லாஹுவை, அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹுவை புகழ்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்துவிட்டு தனக்கு அருகில் இருந்து உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே, நீங்கள் 40 திருகத்தை நீங்கள் எடுத்து வாருங்கள். உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா 40 திருகத்தை, தங்க திருகத்தை வந்து கொடுக்குகின்றார்கள். இரண்டாவதாக வந்து அந்த ஒரு பேரித்தம்பளத்தை சந்தோஷத்தோடு பெற்றுக்கொண்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினார் அல்லவா, அந்த மனிதருக்கு அந்த 40 திருகத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்குகின்றார்கள். அருமையானவர்களே, காரணம் அது யார் நமக்கு தந்தது, யாரின் மூலமாக இது தரப்பட்டது என்பதை அவர் உணர்ந்தார். இது அல்லாஹினுடைய புறத்திலிருந்து எனக்கு தரப்பட்ட ஒரு பேரித்தம்பளமாக இருந்தாலும் அது என்னுடைய அல்லாஹுடைய தரப்பிலிருந்து எனக்கு தரப்பட்டது. கொடுத்தது யார்? ஈருலக தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாயிலாக. அந்த ஒரு பேரித்தம்பளத்தை சந்தோஷமாக வாழ்ந்து அதை சாப்பிட்டு விட்டு அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று அல்லாஹுவை புகழ்ந்ததின் காரணமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் 40 திருகம் தங்க காசை அவர்களுக்கு வெகுமதியாக கொடுத்தான் என்று ஹதீஸ்களிலே நாம் பார்க்க முடிகின்றது. ஆக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த உலகத்திலே நிறைய நிஅமத்துக்கள் எண்ணி முடிக்க முடியாது. இந்த மனிதனுக்கு ஆரோக்கியத்திலிருந்து எல்லா விதமான வசதி வாய்ப்புகளிலிருந்து நிறைய நிஅமத்துக்களை கொட்டி கொட்டி அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நிஅமத்திற்கு நாம் நன்றி செலுத்தணும். இதுதான் அல்லாஹ்விடத்தில் நாம் அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அப்படி நாம் நன்றி செலுத்தும் பொழுது அந்த நிஅமத்துக்கள் இன்னும் அதிகமாக நமக்கு கிடைக்கும். இதுதான் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் நன்றி செலுத்தினால் இரட்டிப்பாக உனக்கு தருகிறேன் என்று சொல்லக்கூடிய வாக்குறுதி. எனவே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய நிஅமத்துக்களை அருட்கொடை எண்ணி நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம். அதிகம் அதிகமாக ரப்பினுடைய பரக்கத்துக்களை பெறுவோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அப்படிப்பட்ட நற்பாக்கியங்களை நம் வாழ்நாட்களே தந்து எல்லா மக்களும் சுபிட்சமாக வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா.